வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழ் சமையலில் அரிசி மாவு குழிப்பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 3/4 கப் வெல்லம் சேர்க்குறேன். 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கிடணும். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கிடணும். வெல்லம் நல்லா கரைஞ்சா மட்டும் போதும், பாகு பதம்லாம் பார்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். 1 கப் அரிசி மாவு சேர்க்குறேன். கோதுமை மாவு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கிடணும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கிடணும். இல்லை 2 ஏலக்காய் தட்டி சேர்க்குறேன். சோடாப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிடணும். இப்போ இதை குழிப்பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். குழிப்பணியாரக்கல்லில் எண்ணெய் சேர்த்துக்கிடணும். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்துலேயும் மாவு ஊற்றிக்கிடணும். ஒரு பக்கம் வேகவும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கிடணும். இப்போ பாருங்கள், இது 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். மீதி உள்ளதையும் இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி மாவில் நல்லா சாஃப்டான குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.